எதை குறித்து நீ கலங்காதே. பிரச்சனை எழும்பிட்டு நீ கலங்காதே. போராட்டம் எழும்பிட்டு நீ கலங்காதே. ஐயோ கடன்ல சிக்கிக்கிட்டோமேன்னு கலங்காத. இந்த வியாதியில அகப்பட்டுட்டோமேன்னு நீ கலங்காத. நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், அற்புதத்தை செய்து உன்னை விடுவிக்கிற கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு உன் வாழ்விலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்கள் குடும்பத்தின் நடுவிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்கள் வியாபாரத்தின் நடுவிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உன் படிப்பின் நடுவிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உன் வியாதியின் நடுவிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். வேதம் சொல்கிறது, துன்பத்தின் நடுவிலே கர்த்தர் உன்னை அற்புதத்தை செய்து உன்னை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். இந்த துன்பம் உன்னை ஒன்று செய்ய முடியாது. இந்த பிரச்சனை உன்னை ஒன்று செய்ய முடியாது. இந்த போராட்டம் ஒன்று உன்னை செய்ய முடியாது. நிச்சயமா சொல்லுகிறேன், எப்பொழுதும் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கு எந்த பிரச்சனை நடுவிலே கலங்கி தவித்து, இன்னும் என் வாழ்க்கையில ஒரு சமாதானம் இல்லையே, என் வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லையே, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்குமா என்று சொல்லி நீங்கள் கலங்கி வந்திருக்கிறாம். இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே எனக்கு ஒரு பரிசுத்த வாழ்க்கையை தாங்க, என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தும், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இன்னைக்கு என் தலையின் மேல ஊற்றப்படட்டும் அப்பா, என்னை கழுவி ஒரு பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நீர் பரிசுத்தத்தை விரும்புகிறீங்க, அந்த பரிசுத்தத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. கேட்டுங்க, அற்புதம் நடக்க போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிச்சயமாகவே என் ஜனத்தை பரிசுத்தத்தை படுத்த சொல்லு, இன்றைக்கு நான் உங்க நடுவில் அற்புதத்தை செய்வேன் என்று சொன்ன கர்த்தர், ஆண்டவரே ஒரே ஒரு ஆசை உங்களுக்கு இருக்குது, நான் பரிசுத்தமாகணும்னு, அந்த ஆசையை நான் நிறைவேற்ற போகிறேன். எத்தனை பேர் ஆண்டவருடைய ஆசையை நிறைவேற்ற விரும்புகிறீங்க? நம்ம ஆசையை கர்த்தர் இன்னைக்கு நிறைவேற்ற போகிறார். உண்மை அது. நிறைய பேருக்கு அடு அவங்க மனசுல என்ன இருக்குன்னு சிலருக்கு புரிஞ்சுக்கிடவே மாட்டாங்க. நம்மை உண்டாக்கின தெய்வத்தினுடைய மனதில் என்ன இருக்கிறது? என் பிள்ளை என்ன செய்யணும்? பரிசுத்தமாகணும். என் பிள்ளை பரிசுத்தமாகணும். அதுக்காக என் ரத்தத்தையே நான் சிந்துறேன். இது பரிசுத்தமாகும்படிக்கு உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தமாயிருக்கிறது. இது உங்களை பரிசுத்தமாக்குகிற ரத்தம். உண்மையிலே ரத்தம். இன்னைக்கு எத்தனை பேர் உங்களுடைய எல்லா ரத்தத்தையும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். உடனே பயம் வந்துருமே. ரத்தம்னா நிறைய புரியவே புரியாது நிறைய பேருக்கு. உங்க ரத்தத்தெல்லாம் கொடுத்துருங்கன்னு சொன்னா அப்பதான் தூங்கிட்டு இருக்கிற ஆள் முழிச்சிருவான். என்னப்பா ரத்தத்தெல்லாம், ரத்தம் இல்லைன்னா வாழ முடியாது. மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. சிலருக்கு இந்த ரத்தம்னா புரியவே புரியாது. நான் சொல்றேன், ரத்தம் வந்து சரீரத்துக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கு.
ஏன்னா ஒரு மனுஷனுடைய ரத்தத்தெல்லாம் எடுத்துட்டா உயிர் இருக்காது. அப்ப இயேசு தம்முடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக எதற்காக சிந்தினார்? உன்னுடைய பாவம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். இப்ப எத்தனை பேர் இன்றைக்கு பரிசுத்தத்தை கொஞ்சம் விரும்பி கேட்க போறீங்க? இப்போ ஒரு அற்புதத்தை நடக்க போகிறது. ஏன்னா பரிசுத்த ஆவியின் வல்லமை உங்க நடுவில் இறங்கி வரப்போகிறது. அற்புதத்தின் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். அவர் கலங்கி நிற்கிற உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். எந்த இடத்துல எப்படி உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யணுங்கிறத கேளுங்க. ஆண்டவரே, இந்த யோர்தான் நடுவில் நாங்கள் கலங்கி நிற்கிறோம், இதை பிளந்து எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. அதே போல ஒருவேளை நான் கடன் பிரச்சனையில் கலங்கி நிற்கிறேன், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. இந்த வியாதி என்னை கலங்க பண்ணுகிறது, எனக்கு இதில் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. தெளிவாக கேட்க போறீங்க, எவ்வளவு வேணும் சந்தேகப்படாம கேட்க போறீங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்கள் நடுவில் அற்புதத்தை செய்ய போகிறார். உங்கள் குடும்பத்தின் நடுவில் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. எந்த பிரச்சனை உங்களை கலங்க பண்ணினதோ, எந்த போராட்டம் உங்களை கலங்க பண்ணினதோ, எந்த நெருக்கம் உங்களை கலங்க பண்ணினதோ, எந்த வியாதி உங்களை கலங்க பண்ணினதோ, கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதத்தை செய்ய போகிறார். அற்புதமான ஒரு விடுதலை உங்க வாழ்க்கையில கடந்து வர போகிறது.